வணக்கம் அன்பு நேயர்களே. மறைக்கப்பட்டிருக்கின்ற மாபெரும் ஆளுமைகளை பற்றி ஒவ்வொரு நாளும் தமிழன் தொலைக்காட்சி முன்னோர்கள் நிகழ்ச்சி மூலம் உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சுதந்திர போராட்டத்தினுடைய வீர மங்கை என்று அழைக்கப்பட்ட வேலு நாச்சியார் அவர்களை பற்றிய ஒரு வாழ்க்கை தொகுப்பு தான் இன்றைக்கு நாம் வழங்க இருக்கிறோம். இந்த வாழ்க்கை தொகுப்பை வழங்குவதற்காக முன்னாள் காவல்துறை அதிகாரி, அரசியல் மற்றும் இலக்கிய களத்தில் மிக நீண்ட நெடிய அனுபவம் கொண்ட ஐயா சுடர் murugaiaya அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவரோடு சேர்ந்து நாமும் வேலு நாச்சியார் அவர்களை பற்றிய தெரிந்து கொள்வோம். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். வணக்கம்
ஐயா. வணக்கம்.
சுதந்திர போராட்ட தியாகிகள் அப்படின்னாவே பெரும்பாலும் ஆண் மக்களை மட்டுமே இந்த வரலாறு நமக்கு கொடுத்திருக்கிறது. அப்படி இல்லாமல் தமிழ்நாட்டிலிருந்து எப்படி வந்து ஜான்சி ராணி அவர்களை வந்து கொண்டாடி தீர்க்கிறார்களோ அவர்களுக்கு முன்னாடியே ஒரு சுதந்திர போராட்டத்துக்கு வேல் எடுத்து ஒரு தமிழ்நாட்டிலிருந்து ஒரு வீரமங்கை போராடி இருக்கிறார். அது வேற யாரும் இல்லை, அம்மா வேலு நாச்சியார் அவர்கள். வேலு நாச்சியார் அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்பதை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு அவங்களுடைய பிறப்பு எப்படிப்பட்டது, அவங்க எங்க பிறந்தாங்க, அவங்களுடைய குடும்ப சூழல்கள் எப்படி?
பொதுவாக உங்களுடைய நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் எல்லாத்தையுமே நான் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். அந்த மறைக்கப்பட்ட, அதாவது மறைந்த மூத்த தமிழறிஞர்களை பற்றிய வாழ்க்கை தொகுப்பு மாதிரி உங்களுடைய பதிவு வந்துக்கிட்டே இருக்குது. அது உண்மையிலேயே ரொம்ப நிறைவாக இருக்குது. ஆனால் இன்னைக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் பேசும் பொழுது முதல்ல என்ன சொன்னீங்கன்னா, மறைக்கப்பட்ட மறைந்த அப்படின்னு சொன்னீங்க. அந்த மறைக்கப்பட்ட அப்படிங்கிற அந்த சொல்லை எடுத்துக்கிட்டே பண்ணும் பொழுது அவங்க எங்கே பிறந்தாங்க எங்கே வளர்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி அந்த ஒரு சொல் வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு. ஏன்னா சரித்திரம் படிக்காத மாணவர்கள் இல்லை. இன்றைக்கு எங்கள் ஊர்லாம் திண்டுக்கல் மாவட்டத்திலலாம் தெருக்கூத்து கிராமத்தில் இது உண்டு,
எல்லா மாவட்டத்திலையும் இருக்கு,
எல்லா மாவட்டத்திலும் இருக்குது. நான் பார்த்த மாவட்டம் அதிகமாக இது பண்ணுறதுனால சொல்கிறேன். அங்கேயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ராணி சம்யுக்தா அம்மா, சித்தூர் ராணி பத்மினி அம்மா, பிருத்திவிராஜ் அம்மா,
பிருத்திவிராஜ் சௌகான்,
இப்படி வடவர்கள், வடவர் தென்னவர் அப்படின்னு நான் பிரிக்க விரும்பலை. இருந்தாலும் அவர்களை பற்றியே சொல்லி கொண்டிருக்க பொழுது அவர்களுடைய வரலாற்றை பற்றி பாடல்களாக அது இதெல்லாம் பண்ணுறாங்க. திரைப்படங்களும் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, அரசியல்வாதிகளும் அவர்களுக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். சரித்திர பாடத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைக்கப்பட்ட வீர மங்கைகளை பற்றி விடுதலை போர் என்று எடுத்துக்கொண்டாலே சரியாக ஆய்வு செய்தால் ஆண்களுக்கு எவ்வளவு பங்கு இருந்ததோ, எவ்வாறு அவர்கள் ஆழ்ந்து அதில் ஈடுபட்டார்களோ அதே சம அளவிற்கு பெண்களும் அதில் இருந்திருக்கிறார்கள், வீரமங்கைகள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு 4-5 பேரை தவிர மீதி எல்லாமே நீங்கள் இப்போ சொன்னது மாதிரி ஆண்களை பற்றி தான் சொல்லிகிட்டே வர்றாங்க. அதனால் நான் வந்து அவர்களுடைய வரலாறு அப்படின்னு எடுக்கும் பொழுது பிறப்பு வளர்ப்பை சொல்லி இந்த நேரத்தை நான் வீணாக்க விரும்பலை. இந்த வீரமங்கை வேலு நாச்சியார் வந்து ஏன் என்னுடைய மனதை தொட்டார் என்றால், அந்த சிவகங்கை சீமையிலே அந்த சிவகங்கையை அவருடைய கணவர் முத்துவடுகநாத உடையத்தேவர் அவர் ஆண்டு கொண்டிருக்கிறார். இவர் அந்த அம்மையார் வந்து அவங்களுடைய மனைவி. ஆங்கிலேயர்களை, வெள்ளையர்களை, பரங்கியர்களை எதிர்த்து அப்பொழுது போரிட்டு கொண்டிருந்த காலம். ஏறக்குறைய இந்திய துணைக்கண்டத்தில் எல்லாருமே போரிட்டு கொண்டிருந்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய தென்பகுதியிலே, அதுவும் தென்பாண்டி சீமையில் எடுத்துக்கிட்டோம்னா, தென்பாண்டி சீமை அதற்கு ஒரு நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனிலிருந்து அப்படியே எடுத்துக்கிட்டு வந்தோம்னா மருது சகோதரர்கள் இவங்கெல்லாம் வந்து அதில் முக்கிய பங்காற்றி இருக்கிறார்கள்.
மருது இருவர்களே இவங்களுடைய படையில இருந்ததாக சில குறிப்புகள் சொல்றாங்க.
ஆமாம், இந்த சிவகங்கை சீமை அந்த படையில வந்து அவர்கள் இருவரும் தளவாய்களாக, அதாவது தளபதிகளாக, இப்போ சொன்னோம்னா தளபதிகளாக, படைத்தளபதிகளாக ரெண்டு பேரும், பெரிய மருது சின்ன மருது இருவருமே இருந்திருக்கிறார்.
சீமை அது மிகவும் நம்பிக்கையுரிய ஒரு மனிதர்களாக அம்மாவுக்கு இருந்திருக்கு.
ஆமா, தளபதி என்றாலே நம்பிக்கைக்கு உரியவர்களாக இருக்க வேண்டும். தளபதி என்பதற்காக மட்டும் சொல்லவில்லை, ஒரு போர் வீரன் என்றாலே அவன் நம்பிக்கைக்குரியவனாக, நாட்டிற்கு நல்லது செய்பவனாக, நாட்டிற்காக தன்னுயிரை தருபவனாக இருக்க வேண்டும். அந்த வகையில் ரெண்டு பேருமே சிறந்த படைத்தளபதிகளாக இருந்தார்.
வேலுநாச்சியார் அவர்களை வந்து நம்ம என்னதான் குறிப்பிட்டாலும் அவர்கள் எப்படி இந்த போராட்ட களத்துக்கு வந்த நேரம், வந்த சூழ்நிலை எப்போது?
அதாவது ஆங்கிலேயர்களை, இந்த பரங்கியர்களை முத்து வடுகநாத உடையத்தேவர் தொடர்ந்து எதிர்த்து கொண்டே வந்திருக்கிறார். ஒரு 22 காலம் அந்த போராட்டம், போர் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு போரிலே அவர் மறைந்து விடுகிறார். அவருடைய மறைவுக்கு பின் அப்பயே பெண்களுக்கு சம உரிமை இருந்திருக்கிறது. முத்துவடுகநாத உடையத்தேவர் இறந்த உடனே வீரநாச்சியார் அந்த அரசி பொறுப்புக்கு, அரசி என்று சொல்வதை விட அந்த மருது சீமையை காப்பாற்ற வேண்டிய தலைமை பொறுப்புக்கு வந்து விடுகிறார். அந்த தைரியம் அவளுடைய பிறப்பால் வந்ததா, இல்லை இந்த மண் கொடுத்ததா? ஆக அந்த மண்ணை காப்பதற்காக அவர்கள் தலைமை பொறுப்பேற்கிறார்கள். அப்பொழுது சின்ன மருது பெரிய மருது இருவருமே அவருடைய தளபதிகளாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த போர் தொடர்ந்து இவர்களுக்குள் நடந்திருக்கிறது. இந்த சிவகங்கை கோட்டையை ஆங்கிலேயர்களிடமிருந்து மீட்டாக வேண்டும் என்கின்ற ஒரு கட்டாய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அப்பொழுது அந்த அம்மையார் எல்லா தளபதிகளையும் எல்லா தளவாய்களையும் ஆலோசகர்களையும் அமைச்சர் பெருமக்களையும் கூட்டி வச்சுட்டு எப்படி நம்ம இந்த சிவகங்கை கோட்டையை நம்ம,
இல்ல, இந்த இடத்துல இன்னொரு செய்தியும் உங்கள்கிட்ட நான் கேட்டுறேன். அந்த நேரத்திலேயே அதிகப்படியான மொழிகளை வந்து கற்று தேர்ந்தெடுக்கிறார் வேலுநாச்சியார். அது எப்படி நடந்துச்சு? நீங்க இந்த சபையை பேசுங்கிற இடத்துல இந்த கேள்வியை நான் முன் வைக்கணும்னு நினைச்சேன். அவருக்கு வந்து ஆங்கிலம் தெரியும், ஹிந்தி தெரியும், உருது தெரியும், இத்தனை மொழிகளை கற்று எப்படி தேர்ந்தார்? அந்த நேரத்துல எப்படி கற்க முடிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு எழுது.
அதாவது எல்லோரிடத்திலுமே திறமைகள் ஒளிந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஒளிந்து கொண்டிருக்கின்ற திறமைகளை வெளிக்கொணருவதற்கு யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவார்கள். அப்ப விடுதலை போர் அப்படின்னு வரும்பொழுது பொதுவாகவே தமிழர்கள் பிற மொழிகளுக்கு எதிரிகள் அல்ல. ஆனால் இன்னைக்கும் மற்ற மொழிக்காரர்கள் நம்மை எதிரிகளாக, பிச்சைக்காரர்களாக, அடிமைகளாக, காலில் போட்டு மிதிக்கும் மண்புழுக்களாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழன் ஒருவன் தான் மனிதனை மனிதனாக நினைக்கிறான், நேசிக்கிறான், பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறான். இதெல்லாம் ஒருவேளை வேலு நாச்சியார் பரம்பரையில் நம்மெல்லாம் வந்தவங்க அப்படின்னா நமக்கும் அதனால தான் இன்னைக்கு நான் அதை பேச முடியுது. ஆகவே பிற மொழிகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம் அவர்களுக்குள் உள்ளே இருந்திருக்கிறது. அதை கற்றுக்கொள்வது என்பது இப்போ அவங்க வந்து ஒரு நாட்டினுடைய அந்த மண்ணினுடைய தலைவி, அரசி. ஆங்கிலம் தெரிந்தால்தான் அந்த போரிலே வெற்றி பெற முடியும். மொழியறிவு இல்லை என்றால் அவர்களுடைய சூட்சுமத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியாது. ஆகவே ஒரு வெற்றிக்கு காரணம் இல்லை வெற்றியை தடைபடுவதற்கு மொழி முக்கிய பங்காற்றுகிறது. ஆக மொழியை தூக்கி எறிவதல்ல, மொழியை கற்றுக்கொண்டால் அவர்களுடைய சூட்சுமம் தெரியும், அவர்களுடைய என்ன தந்திர முறையை கைப்பற்றுகிறார்கள், என்ன குலநெறி தந்திரம்லாம் பண்றாங்க அப்படிங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிற முடியும். ஆகவே ஒரு தலைமை பொறுப்பிற்கு வந்தவர்களுக்கு பன்மொழிகள் தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயம். அதை நன்றாக உணர்ந்த காரணத்தால் அவர்கள் அவர்களால் எத்தனை மொழிகள் கற்றுக்கொள்ள முடியுமோ அவைகளை கற்றுக்கொண்டிருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு வேலுநாச்சியாரியை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வெற்றி தான் இப்போ நம்மளை பேச வைக்குது. அவர்கள் குண்டுச்சட்டிக்குள்ளேயே குதிரை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா பிறர் சொல்வதைத்தான் அவர்கள் கேட்டிருக்க வேண்டும். அப்ப கைப்பாவையாக ஆகி விடுவார்கள். பம்பரம் சுழற்றுபவன் வேறொருத்தன், பம்பரம் அது பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கும். ஆனால் சுழற்றுபவன் கையில் போய் மாட்டியிருப்பாங்க. அப்படி மாட்டாத காரணம் அந்த மொழி புலமை தான்.
நீங்க ஒரு பழமொழியை சொல்லும் போது அந்த பழமொழியை இந்த நிகழ்ச்சி மூலம் ஒரு சிறு திருத்தம் செய்ய வேண்டியிருக்கு. இந்த குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறது இருக்குல்ல, அது குண்டு சட்டியில குதிரை ஓட்டுறது அல்ல, குன்று செடிக்குள் குதிரை ஓட்டுவது. அது ஒரு திறமைக்காக சொல்லப்பட்டதை எல்லோருமே வழிமொழியாக தவறாக பயன்படுத்துறாங்க.
இல்லை, அது அதாவது
இந்த நிகழ்ச்சி மூலம்
இல்லை தவறாக இது வந்து பொதிகையில் ஒரு தடவை என்னைய இதை கேட்டப்ப நான் சொன்னேன், அதாவது மருவி வருது அப்படின்னு சொன்னால் கூட
சில விடயங்கள் தேவைப்படுது.
சில சில அதாவது பழமொழிகள் ஒன்றிரண்டல்ல. நானே அந்த ஒரு பொதிகை நிகழ்ச்சியில வந்து ஏறக்குறைய 25 பழமொழிகளை எடுத்து இந்த 25 பழமொழிகளுக்கும் இப்பொழுது சொல்லுகின்ற பொருள் அல்ல, அது இப்படி இருந்து மருவி மாறி மாறி வந்திருக்கு அப்படின்னு நானே பேசியிருக்கேன் அதை பற்றி.
ஐயா, மிக முக்கியமாக அம்மா வேலுநாச்சியார் அவர்களுடைய மொழி ஆளுமை ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த நிர்வாக ஆளுமை, கணவர் இறந்து விடுகிறார், தலைமை பொறுப்புக்கு வராங்க.
இப்ப
தலைமை பொறுப்புக்கு வந்தோடனே மிகப்பெரிய தளபதியாக இருக்கக்கூடிய சின்ன மருதும் பெரிய மருதும் பக்கபலமா நிக்கிறாங்க. ஆனா எதிர்த்து போராட வேண்டியது பீரங்கிகளோட, இவங்கள்ட்ட இருக்கிறது வேலு கம்பம் வேலும் தான். அந்த ஒரு ஆளுமையை எப்படி கட்டமைச்சாங்கிறது இன்னும் வியப்பா தான் இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது பீரங்கிகள் அவர்களிடம் இல்லை என்பது போல் இப்ப நீங்க பேசுறீங்க.
இல்ல, நான் சொல்றேன், எதிர்த்து போராட வேண்டியது, அதுக்குதான் அந்த கேள்வியை வச்சேன் நான்.
கிடையாது. ஆமாம், எதிர்த்து போராடுங்கிறத அந்த இதுக்கு வரும் பொழுது தங்களுக்கும் பீரங்கிகள் இருந்தாக வேண்டும் என்கின்ற சூழ்நிலையினால் சின்ன மருதுனுடைய படையில் பீரங்கிகள் இருந்திருக்கின்றன, பெரிய மருதுவின் படையிலும் பீரங்கிகள் இருந்திருக்கின்றன. இப்ப முதல்ல மொழிக்கு போனோம் பார்த்தீங்களா, அந்த மொழியை தெரிந்து கொண்டதனால் தான் அந்த பீரங்கினுடைய சக்தி என்ன என்று தெரிந்திருக்கிறது. எனவே இந்த பீரங்கிகளை வைத்து மண்கோட்டைகளை தூள் தூளாக்குங்கள் என்று அவன் சொல்லும் பொழுது அதே பீரங்கி எங்ககிட்டையும் இருக்கு, நீ மண்கோட்டையை தூளாக்குவதற்கும் மண்டையோட்டை சத அடிச்சிருண்டா அப்படின்னு சொல்றதுக்கு இவங்க பீரங்கிகள் இவங்களிடமும் இங்க இருந்திருக்கு.
ஐயா, இந்த வரலாற்றுக்குள்ள மிக முக்கியமாக ஐயா திப்பு சுல்தான் அவர்கள் வந்து ஒரு பஞ்சாயத்து பேசக்கூடிய ஒரு வரலாறு வருது. நீங்க வந்து விட்டுருங்க, நாங்க உங்களுக்கு எல்லாம் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி. அந்த பஞ்சாயத்து என்னன்னு சொல்லுங்களேன். அம்மா வேலுநாச்சியார்ட்ட வந்து அது பேசினதாகவும், மருது சகோதரர்கள்ட்ட அப்படி ஒரு உரையாடல் நடந்ததாகவும் சிவகங்கை சீமையில வந்து அப்படின்னு.
எனக்கு அந்த இதை வந்து செவி வழியாக தான் நான் கேட்டிருக்கேன் இப்போ நீங்கள் சொல்கிற செய்தியை. ஆனால் அந்த செய்தியை என்கிட்ட சொல்கிறவர் சொல்லும் பொழுது கூட எனக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் வந்து நிறைய வரலாறுகள் திரிக்கப்படுகின்றன. இப்போ உதாரணமாக குயிலி என்கின்ற பாத்திரம் இந்த இதில் முக்கியமானது ஒரு இது. அந்த குயிலி என்ற பாத்திரம் வந்து இடைச்செருகல் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் சொன்னவர் வந்து எதை ஆய்வு செய்து எதை வைத்து சொல்லியிருக்காரோ தெரியாது. அதே போல் இதையும் நான் அந்த மாதிரி தான் நினைக்க வேண்டியதாக இருக்கு.
அது நீங்க சொல்வது போல குயிலி என்கிற ஒரு கதாபாத்திரம் வந்து ஒரு நாவல்ல இடையில கொண்டு போய் சேர்த்ததான். ஆனா அந்த சிவகங்கை சீமையினுடைய வரலாற்றை வரலாற்றுவியலாக ஆய்வு செய்த ஒருத்தவர் எழுதியிருக்கிறார். ஒப்பனைகளின் கூத்து அப்படிங்கிற புத்தகத்துல தெளிவா பதிவு செய்திருக்கிறார். அப்படி ஒரு விடயம், அப்படி ஒரு போர் நடக்கல. அப்படி அந்த போர் நடந்திருந்தா தானே குயிலிங்கிற ஒரு முகம் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஒரு போரே நடக்கல அப்படிங்கிற மாதிரி பதிவு செய்ய, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அந்த கேரக்டர் இருக்கா இல்லையாங்கிறத வந்து ஆராய்ச்சிகள் முடிவு செய்யட்டும். அம்மா வேலு நாச்சியார் அவர்கள் வந்து இன்னும் அந்த மருது சகோதரர்களை வழிநடத்தி வெற்றி கொண்ட போர்கள் 2-3 போர்கள் இருக்கு. அந்த போர்கள்ல நீங்க மிகவும் நெகிழ்ந்த போர் எதா நினைக்கிறீங்க?
இவங்க வந்து தன்னுடைய படையை, அதாவது இந்த குயிலி நாச்சியாரன் குயிலி என்கின்ற ஒரு பாத்திரத்தை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அது குயிலியாக இருந்திருக்கலாம், இல்லை வேற ஏதோ ஒரு பாத்திரமாக இருந்திருக்கலாம். ஒரு ஒற்றன், ஒரு தூதுவன், ஒரு உள்ளிருந்து போய் இது பண்றது. அவன் வந்து சிவகங்கை கோட்டைக்குள் பரங்கியன் எவ்வாறு தன்னுடைய படைபலத்தை சேர்த்து வைத்திருக்கிறான், அவனுடைய உள்பலம் என்ன, வெளிபலம் என்ன. அப்ப
இப்ப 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 உங்க உங்க நீங்க காவல்துறையில வேலை செஞ்ச மாதிரி உளவுத்துறை பிரிவு மாதிரி அப்ப அங்க ஒற்றைத்துறை பிரிவு இருந்திருக்கு.
ஆமா, ஒற்றர்கள் உளவு, அதுவும் உளவு தான், ஒற்று உளவு தான்.
உளவுதான்.
அனுப்பிச்சு அந்த கோட்டையினுடைய பலம் இதெல்லாம் இது பண்ணும் பொழுது, சரி போரிட ஒரு நாள் இது பண்ணணும்ல, என்னைக்கு கிளம்பு அந்த போரை வந்து தொடங்குவது, எப்பொழுது தொடங்குவது, எந்த பருவத்தில் தொடங்குவது. நல்ல பனியும் மழையும் பெய்திருக்கும் போது ஒருத்தன் போய் முற்றுகை போருக்கு போக மாட்டான், போகக்கூடாது. அப்படி அந்த இதில் வந்து அவங்க ஆலோசனை செய்யும் பொழுது, இந்த அப்போ வந்து நவராத்திரி நடந்து கொண்டு இருக்கிறது. நவராத்திரி நடந்து கொண்டு இருந்த
இந்த நவராத்திரி நிகழ்வை மிக பரபரப்பாக தமிழ்நாட்டினுடைய மிக உச்சமாக கருதப்படுகின்ற வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு சிறிய இடைவேளைக்கு பின்பு தொடரும். ஐயா சொல்லுங்க, அந்த நவராத்திரி நிகழ்வு ஆரம்பிங்க, முக்கியமான நிகழ்வு சொல்லுங்க.
அதில் ஒரு இது வந்து விஜயதசமின்னு வருது. இப்பயும் நம்மெல்லாம் விஜயதசமிக்கு என்ன பண்ணுறோம், ஆயுதங்கள் வீட்டில் இருக்கிற அருவாள், சின்ன இப்போல்லாம் வீட்டில் அருவாள் யார் வச்சுருக்கான்னு தெரியல, ஆனால் எங்கள் வீட்டில் இருக்குது இன்னும். அந்த காலத்து பட்டாக்கத்தின்னு சொல்லுவோம். இவ்வளோ நீளம் இருக்கும், என்னுடைய இதை விட அகலமாக இருக்கும் பட்டாக்கத்தி. ஒரு கையில் இப்படி தூக்கி பிடிச்சி 2 நிமிஷம் கூட நிப்பாட்ட முடியாது.
அது எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் முடியாது. சொல்லுங்க.
முடியாது. அந்த மாதிரி ஆயுதங்கள்லாம் வச்சு அன்னைக்கு கும்பிடுறது, மொத்தமாக சேர்த்து வச்சு கும்பிடுறது வழக்கம். இந்த வெள்ளையன் வந்து அவன் நம்மளை ஆண்டு கொண்டு இருந்த பொழுதே அவனுடைய குள்ளநரி தந்திரன்னா சில விஷயங்கள் அவன் வந்து நமக்கு சாதகமாக இருப்பது போல் காட்டிக்கொண்டு, அப்பதான் நம்மள இருக்கிற அந்த மனம் தலை, அதாவது கொஞ்சம் லூஸ் இதாக இருப்பான், ஒரு பேராசைப்படுபவனாக இருப்பான். இவனை தன்னுடைய கைக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு அவன் வச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ அந்த கோவில் சிவகங்கை கோட்டைக்குள் இருந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் கோவில் அங்கே இருந்திருக்கு. அந்த கோயிலில் அந்த நவராத்திரி இது நடக்குது. மறுநாள் விஜயதசமி. அப்போ அந்த விஜயதசமி அன்று மாத்திரம் கோட்டைக்கு வெளியில் இருந்தவர்கள் கூட பெண்கள் வரலாம், வரலாம், கும்பிடலாம், அந்த நான் விஜயதசமி முடிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு இதுக்கு அவன் ஒரு சலுகை கொடுத்துருக்கிற மாதிரி பண்ணியிருக்கான். இவர்கள் அந்த நாளைத்தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். பெண்களுக்கு அனுமதி உண்டு. இப்போ இவங்க அனுப்பிச்சது ரெண்டு, சின்ன மருதுவை வந்து திருப்பத்தூர் கோட்டைக்கு போங்கன்றாங்க. தன்னுடைய படைகளோடு பீரங்கிகளோடு வீரர்களோடு அங்கே போயிருன்றாங்க.
ஒரே நேரத்துல 2 அடி.
முதல்ல அங்கே. ரெண்டாவது கோட்டைக்கு வெளியே நடக்கின்ற போரில், சிவகங்கை கோட்டைக்கு வெளியே நடக்கின்ற போரில் எதிராளியை போரிட்டு அவனை வெல்வதற்காக பெரிய மருது தலைமையில் வீரர்கள், பீரங்கிகள். வீரமங்கை பெண்கள் படையை வச்சிருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் கேட்குறாங்க, அம்மா ராணி, இந்த பெண்கள் படையை வச்சு எப்படி நீங்க கோட்டைக்குள்ள போய் வெல்ல போறீங்க, பெண்கள், முற்றிலும் பெண்கள் அப்படிங்கும் பொழுதுதான் இதை சொல்றாங்க, நாளை விஜயதசமி, பெண்களுக்கு தடை கிடையாது, ஆகவே இந்த படை உள்ள போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப இது படைங்கிறதுக்கு நான் இப்ப என்ன நினைக்கிறேன்னா, அப்ப அந்த காலத்துல பெண்கள் படைங்கன்னா அப்போ ஒரு ஆண் வீரன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இவங்களும் வீரர் தான். அவங்க ரெண்டு பேருக்குமே சரிசமமான இது இருந்திருக்கு. உன்னால் அம்பு எய்ய முடியுமா, என்னாலும் முடியும். உன்னால் வீச முடியுமா, என்னாலும் வீச முடியும். உன்னால் சுட முடியுமா, என்னாலையும் சுட முடியும் அப்படின்னு இருந்திருக்காங்க அந்த காலத்து பெண்கள். இந்த படை என்ன பண்ணுதுன்னா, உள்ள பெண்கள் வந்து சாமி கும்பிட போகிற மாதிரி பெண்கள் உள்ள தன்னுடைய படையை அனுப்புகிறாங்க. அப்போ மாலை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாலைகளுக்கு நடுவிலே கத்தி ஆயுதங்களை பதுக்கி வச்சு உள்ளே போயிடுறாங்க. அப்போ பான்சோர் அந்த கவர்னர், அங்கே இருந்த அந்த பரங்கி படையினுடைய தலைவன் அங்கே இருக்கான். எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். இவன் உள்ளே வந்தது அவனுக்கு தெரியலை. அந்த கோயில் முன்னாடி எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆயுதங்கள், அவனுடைய ஆயுதங்கள்லாம் அங்கே இருக்குது. முடிய போகிற நேரம், குறிப்பிட்ட நேரம் வருது. நேரம் வந்த உடனே பெண்கள் எல்லாம் தங்களுடைய ஆயுதங்களை கையில் எடுக்கிறாங்க. தலைவியும் கையில் எடுக்கிறாங்க. நேருக்கு நேர் தன் கையில் பட்டவர்களை தலையை சீவுகிறார்கள். அவன் உடனே எதிர்பாராத, அவன் எதிர்பார்க்கவே இல்லை அந்த பரங்கியன். அவன் தன் கையில் இருக்கிற ரெண்டு துப்பாக்கி எடுத்துட்டு, இப்போ உள்ள ரிவால்வர் மாதிரி கிடையாது, அந்த நீட்டமாக இருக்கும் அந்த துப்பாக்கி. அந்த துப்பாக்கி எடுத்துட்டு சொல்கிறான், ஒன்றும் இல்லை. இந்த சமயத்தில் திடீர்னு சத்தம் கேட்குது, வெடி சத்தம். என்னன்னு பார்த்தா இந்த ஆயுதங்கள், தளவாடங்கள், அந்த பாம் குண்டுகள் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து இந்த கற்பனை பாத்திரம் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்க விழுந்துடுறாங்க, எரிஞ்சதோடு அப்படியே விழுந்து தற்கொலை.
தற்கொலை.
அப்போ வெடிச்சு சிதறுது.
அப்ப முதல் முதல்ல ஒரு தற்கொலை படையை இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துது அம்மா ராணி வேலு நாச்சியார் அவர்கள் தான்.
ஆயுதங்கள் தளவாடங்கள் இல்லைன்னா இவன் என்ன ஆகும்? ஆக அப்படி திட்டம் தீட்டி பெண்களை வைத்து இது பண்ணுறாங்க. நீங்கள் இதே இது பார்த்தீங்கன்னா சாண்டில்யனோட கதைகளில் படிச்சீங்கன்னா அது சம்பவம் அப்படி நடந்ததா நடக்கவில்லையா என்று அது கண்ணு முன்னாடி நிறுத்துவார்.
கதைகள் இல்ல, அந்த சம்பவத்தை அப்படியே நம்ம கண்ணு முன்னாடியே நிறுத்திடுவாரு.
நிறுத்தும் பொழுது பார்த்தா விஷ அம்புகள் நாகர்கள் படையை எப்படி வெற்றி கொள்றது அப்படிங்கிறதுக்காக யானை படை தான் முதல்ல எப்பயும் போகும் அப்படின்னா, அப்போ யானை போச்சுன்னா அந்த விஷம் தடவிய அம்பு பாட்டோன்னு இது மதம் பிடிச்சு திரும்பிடும். திரும்பினா நம்ம படைக்கு தான் சேதாகும். ஆக இவன் காமிக்கும் பொழுது முதல்ல யானை போகுது, ஆனால் நெருங்கும் பொழுது அது குதிரைப்படையாக மாறிடுது. இப்படி அந்த இதெல்லாம் வந்து அவருடைய கற்பனை திறன், அது பரம்பரையாகவே நமக்கு இருந்தது ஒரு இது. இந்த இதுலேயும் இந்த குயிலி என்ற பாத்திரம் கற்பனை என்றால் கூட
மேஜிக் ரியலிசம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த ஸ்டோரியை, கற்பனை.
அந்த இப்படித்தான் நடந்திருக்கும், இப்படித்தான் அந்த ஆயுதங்கள் தளவாடங்கள் வெடித்திருக்கும் அப்படின்னு. இப்போ ஒரு சிலர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களே, எனக்கு பிடிக்கல நான் அதனால தற்கொலை பண்ணி, உண்மையிலேயே இதுதான் கோழைத்தனம். அது கோழைத்தனம். ஒரு உயிரை கொடுத்து தன் நாட்டை காப்பாற்றி இருக்கிற ஒரு அற்புதமான பாத்திரம் அது.
ஐயா மிக சரியாக அம்மாவை பத்தி பேசிட்டே வரும்போது வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி அவங்கள்ட்ட வந்து மிக முக்கியமாக நுட்பமாக பார்க்கக்கூடிய எல்லா விடயமும் இருந்திருக்கு. ஒரு ஒரு பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன், இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு அடிப்படை மேலாண்மை, ஒரு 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 நாட்டை எப்படி மேலாண்மை செய்யணும் அப்படிங்கிறதுல போர் தந்திரங்களையும் தெளிவாக கற்று தேர்ந்திருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் கல்விங்கிற ஒரு விடயத்திலையும் கற்று தேர்ந்திருக்கிறார்கள். குடும்பத்தையும் அழகாக கவனித்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு பத ஒட்டுமொத்தத்தையும் ஒரு பெண்ணால் ஒரு சமூகத்தை கட்டியமைக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார்கள்ட்ட தான் கற்றுக்கொள்ள முடியுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், நீங்க பார்த்து இந்த அம்மா என்ன இப்படி இருந்திருக்காங்கன்னு நீங்க பார்த்து நெகிழ்ந்த தருணம் இது, அவங்களுடைய வரலாற்றை பார்த்து.
அவங்களுடைய வரலாற்றை வந்து அதாவது எப்படி நான் படிக்கிற காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் முழுக்க தெரிந்து கொள்ளாத மாணவர்கள், இப்போ நான் மாணவனே வச்சுக்கிடுவோம், சரித்திரம் சரியாக தெரிந்து கொள்ளாத நிலைமையில தான் இன்னும் அப்படி நுட்பமாக பார்த்து சொல்லக்கூடிய அளவிற்கு இது இல்லை. அதை பார்த்து வியந்திருக்கேன், படிச்சிருக்கேன். ஒரு வேதனையும் வருது. என்னன்னா, இப்படிப்பட்டவர்களாம் இருந்த இந்த மண்ணுடைய இந்த வரலாறு சரித்திரம் நன்றாக இன்னும் தெளிவுபடுத்தப்படவில்லையே, நமக்கு தெரியலையே, நம்ம எதை எதையோ கற்றுக்கிட்டு இருக்கோமே. நேற்று செய்தித்தாளில் என்ன வருது? ஒரு நாடு முன்னேற வேண்டுமென்றால், அனைத்து துறையிலும் முன்னேற வேண்டுமென்றால் கல்விதான் முக்கியம், கல்விதான் அவசியம், கல்வி ஒன்றால் தான் ஒரு நாட்டை அனைத்து துறையிலும் முன்னேற்ற முடியும்னு ஒரு தேர்தல், இப்போ நடக்கிற தேர்தல் பிரச்சார சமயத்தில் அதுக்கு அவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க. ஆக அப்படிப்பட்ட கல்வியை அந்த அம்மா முக்கியத்துவம் கொடுத்திருந்திருக்கு கல்விக்கு. ஆனால் அப்படிப்பட்ட கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு பெண்மணியை பற்றி, ஆங்கிலேய படையை வெற்றி கொண்ட பெண்மணியை பற்றி, போர்த்தந்திரம் கற்றுத்தேர்ந்த பெண்மணியை பற்றி, அந்த தந்திரத்தின் மூலமாக ஆங்கில படையை வென்ற ஒரு பெண்மணியை பற்றி, அந்த வீரமங்கையை பற்றி அவங்களுக்கு அவ்வளவு ஆளுமைகள் இருந்திருக்கு. அதை பற்றி எவ்வளோ பேர் படிக்காமல் இன்னும் இருக்காங்களோ அதே போல் நான் முழுக்க அந்த அளவுக்கு தெரியாமல் ஒரு செய்தியை வந்து சொல்லக்கூடாது. ஆனால் இது கண்டு வியந்திருக்கேன், இப்போ ஒட்டுமொத்தமாக வியந்திருக்கிறேன். ஒரு வருத்தம் என்னென்னா, அந்த வரலாறு ஏன் நமக்கு இன்னும் பாடத்திட்டங்களில் முழுமையாக வரமாட்டேங்குது? அப்படியே போட்டாலும் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பக்கத்தில் அரை பக்கத்தில் வீரமங்கை வேலு நாச்சியார், அவ்வளோதான்.
இல்லை, நானும் ஒரு மாணவனாக வரலாறுகளை கற்று தேர்ந்திருக்கிறோம், கற்று படித்திருக்கிறோம், தேர்ந்தெடுக்கிறதை விட ஜான்சி ராணியை நமக்கு கொண்டு வந்து சேர்த்த அளவுக்குல இங்க இருக்கிற அம்மா வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி பாடப்புத்தகத்தில் இடம்பெறாததற்கு என்ன காரணமாக நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது முதல்ல நம்மளுடைய மாநிலத்தின் கல்வி திட்டம் வந்து நம்மளுடைய கையில் இல்லை. எல்லாமே வந்து அப்போ நாங்கள் படிக்கிற காலத்தில், இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடக்கிற அந்த படிக்கிற காலத்தில் நாங்கள் சொல்கிறது என்ன, டெல்லி தர்பார்னு தான் சொல்லுவோம். மதுரையில் படிக்கும் பொழுது டெல்லி தர்பார் அவர்கள் சொல்வது தான், அவர்கள் படிக்கின்ற அந்த திட்டம்தான் இங்கே பாடத்திட்டமாக இருந்திருக்கு. அப்போ அவங்க அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க, பிறர் வரலாற்றை அழிக்க பார்க்கிறார்கள். இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கெல்லாம் உணர்வு வந்து கீழடி அங்கங்கன்னு சொல்லிட்டு மண்ணச்சநல்லூர் அது இதெல்லாம் சொல்கிறோம், சொல்ல ஆரம்பிக்கிறோம். இது எவ்வளோ நாளைக்கு அதுக்கே தடையாக இருக்கு, இல்லை கிடையாதுன்றாங்க.
அதற்குமே தடையா இருக்கு. வரலாறுகள் வந்து மீட்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது மிக முக்கியமாக இருந்தாலும் குறிப்புகள் இல்லாமல் பல இடங்கள்ல பல விடயங்கள் வந்து வரலாறுகள் தள்ளி போய் கொண்டே இருக்கிறது. அப்படி எடுத்துக்கொண்டாலும் இந்த மண்ணுக்காக வாழ்ந்த ஒரு மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக கருதப்படக்கூடிய அம்மா வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்களை பற்றி வாழ்க்கை தொகுப்பை ஒரு வரலாறாக மட்டும் இல்லாமல் இக்கால அரசியலோடு சேர்த்து எங்கள் இளையத்திற்கு வந்து பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.